வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கனடா மற்றும் மெக்சிகோ பொருட்கள் மீதான வரி விதிப்புக்கு குறிப்பிட்ட சில வாரங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி விலக்கு அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதை அடுத்து மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது 25% வரையிலான வரி விதிப்பை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். அவரின் இந்த அறிவிப்புக்கு கனடா மற்றும் மெக்சிகோ கடுமையான கண்டனம் தெரிவித்ததுடன் பல்வேறு குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டன. இந்த நிலையில் கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பெரும்பாலான பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட வரி விதிப்புக்கு குறைந்தது 4 வாரங்களுக்கு விலக்கு அளிக்கப்படுவதாக ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். வாகன தொழில் முதலாளிகளின் கோரிக்கை தொடர்ந்து கார் தயாரிப்புக்கு எதிரான வரியை தள்ளுபடி செய்து சந்தையை ஆச்சரியப்படுத்திய பிறகு அவரின் இந்த வரி விலக்கு அறிவிப்பு வெளிவந்துள்ளது. மேலும் குறிப்பிட்டதொரு சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள ஜனாதிபதி, வெளிநாட்டினர் அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைவதை தடுப்பதிலும் ஃபென்டானிலை தடுப்பதிலும் நாங்கள் தீவிரமாக உழைத்து வருவதாக தெரிவித்துள்ளார். வரி விலக்கு அறிவிக்கப்பட்டு இருந்தாலும் ஏப்ரல் 2ஆம் தேதி கூடுதல் வரி விதிப்புகளுக்கான ஆபத்தும் தொடர்ந்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. பாரம்பரிய கடித விநியோகத்தை கைவிடுவதாக டென்மார்க் தபால் சேவை அறிவித்துள்ளது. டென்மார்க்கில் 400 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த பாரம்பரிய கடித விநியோக சேவைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் தகவல் தொடர்பு மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங் வளர்ச்சியால் கடிதங்களின் பயன்பாடு வெகுவாக குறைந்துள்ளதால் டென்மார்க் தபால் சேவை நிறுவனம் அதிரடி முடிவை எடுத்திருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு பதிலளிக்கும் விதமாக டென்மார்க்கில் ஆன்லைன் ஷாப்பிங் வளர்ச்சியால் தூண்டப்பட்ட பார்சல் விநியோக சேவையில் போஸ்ட் not தனது வளங்களை மையப்படுத்த உள்ளது. இந்த மூலோபாய மாற்றம் அதன் பணியாளர்களில் கணிசமான குறைப்பை ஏற்படுத்துகின்றது. சுமார் 4600 ஊழியர்களில் 1500 பேர் வரை வேலை இழப்பை சந்திக்க உள்ளனர். மேலும் ஜூன் மாதம் முதல் டென்மார்க் முழுவதும் 1500 அஞ்சல் பெட்டிகளை மூட நிறுவனம் முடிவு செய்துள்ளது. சமூக மாற்றங்களுக்கும் டேனிஷ் மக்களின் தேவைகளுக்கும் ஏற்ப நாங்கள் தொடர்ந்து மாற்றியமைத்துள்ளோம். இன்று டேனிஷ் மக்கள் மிக குறைந்த எண்ணிக்கையிலான கடிதங்களை அனுப்புகின்றார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை என்று போஸ்ட் நாட்டின் துணை தலைமை நிர்வாக அதிகாரி கிம் பெடர்சன் தெரிவித்துள்ளார். டென்மார்க்கில் கடித விநியோகம் நிறுத்தப்பட்டாலும் ஸ்வீடனில் போஸ்ட் நார்த்தின் செயல்பாடுகள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமைதிக்காக உக்ரைனை விட்டு கொடுக்கக்கூடாது என்று ஜெலன்ஸ்கி கருத்து தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கான நிதியுதவி நிறுத்தப்படும் என்று அறிவித்ததை அடுத்து ஐரோப்பிய தலைவர்களின் அவசர ஆலோசனைக் கூட்டம் பெல்ஜியம் தலைநகர் ஐரோப்பிய கவுன்சில் தலைமையகத்தில் இன்று கூடியது. இதில் உக்ரைன் ஜனாதிபதி மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டு முக்கிய ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த கூட்டத்தில் உக்ரைனுக்கு கடன் வழங்குவதற்கு ஏற்ப விதிகளை மாற்றுவது மற்றும் ஐரோப்பாவின் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டியது அவசியம் குறித்து முக்கிய முடிவுகள் விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த அவசர கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, தன்னுடைய நாடு அமைதியை விரும்புகின்றது, ஆனால் அதற்காக உக்ரைன் நாட்டை விலையாக கொடுக்க முடியாது என தெரிவித்திருக்கின்றார். இதற்கு முன்னதாக அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் உக்ரைனுக்கான அமைதி பேச்சுவார்த்தையில் ஐரோப்பிய தலைவர்கள் தொடர்ந்து ஈடுபடுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் பாதுகாப்பு செலவினங்களை பல்வேறு நாடுகளும் அதிகரிக்க எடுக்கும் முயற்சிகளையும் ஜெலன்ஸ்கி வரவேற்றுள்ளார். தென்கொரியாவில் மக்கள் குடியிருப்புகள் மீது போர் விமானம் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதால் மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். இந்த தாக்குதலில் அந்த நாட்டின் போச்சியோன் கிராமத்தில் வீடுகள் மற்றும் ஒரு தேவாலயம் சேதமடைந்தன. மேலும் பொதுமக்கள் 15 பேர் காயமடைந்தனர். தாக்குதல் நடந்த பகுதி தலைநகர் சியோலிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதுகுறித்து தென்கொரிய விமானப்படை வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த விபத்தால் ஏற்பட்ட சேதத்திற்கு நாங்கள் வருந்துகின்றோம், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டிக் கொள்கின்றோம், இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. போர் பயிற்சியின் போது தவறுதலாக குண்டுகள் வீசப்பட்டதாக தென்கொரிய ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. குண்டுவீச்சு சம்பவத்திற்கு மன்னிப்பு கோரியதோடு அப்பகுதியில் போர் பயிற்சி முழுவதும் ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. நியூ பிரன்சுவிக் போலீசார் பாரிய அளவில் போதை மாத்திரைகளை மீட்டுள்ளனர். கடந்த வார இறுதியில் பெருமளவில் போதைப் பொருட்களை போலீசார் மீட்டுள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. மரங்களினால் அடர்ந்த காட்டுப்பகுதியொன்றில் சுமார் 40,000 மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டது. வேறு விசாரணைக்காக தேடுதல் நடத்தி வந்தபோது இந்த போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த போதை மாத்திரைகளில் சுமார் 18 கிலோகிராம் என தெரிவிக்கப்படுகிறது. அதிகாரிகள் இது மெத்தாம்பெட்டமின் மாத்திரைகள் என சந்தேகிக்கின்றார்கள். போதைப் பொருட்களின் சந்தை மதிப்பு 2 லட்சம் வரை இருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர். கடந்த சில மாதங்களில் அந்த பகுதியில் சந்தேகத்திற்கிடமான செயல்பாடுகளை கண்டவர்கள் ஏதேனும் தகவல் தெரிந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கோரியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் அடுத்தடுத்து 2 நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மணிப்பூரில் இன்று காலை 11:06 மணியளவில் 5.7 ரிக்டர் அளவில் முதலாவது நிலநடுக்கம் பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் மையப்பகுதி இம்பால் கிழக்கு மாவட்டத்தில் உள்ள பெய்ரிபோக்கிலிருந்து கிழக்கே 44 கிலோமீட்டர் தொலைவிலும் 110 கிலோமீட்டர் ஆழத்திலும் இருந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு மணிப்பூரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் பக்கத்தில் உள்ள மாநிலங்களான அசாம், மேகாலயாவிலும் உணரப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து மதியம் 12:20 மணியளவில் 4.1 ரிக்டர் அளவில் பதிவான இரண்டாவது நிலநடுக்கம் காம்ஜாங் மாவட்டத்தில் 66 கிலோமீட்டர் ஆழத்தில் தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து மணிப்பூரில் பல கட்டிடங்களில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.